ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர ஸ்தானத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது, அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர ஸ்தானத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது, சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய ஸ்தானத்தில் இருப்பது, இல்லை உபஜய ஸ்தானத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது, சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயசா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்திங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா, என்று இதுபோல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ள போவோம்.
விருச்சக லக்கணம் விருச்சக ராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர பதினொன்றாம் பா பாவகமான பதினொன்றாம் ராசியான கன்னி ராசியில் என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சா சாரத்தின் வாய் வாயிலாக உங்களுடைய தசாபுத்தநாதனாகிய சனீஸ்வர பகவான் எப்படி பயணித்து எப்படி பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் விருச்சக லக்கணம் விருச்சக ராசிக்காரர் அந்த பதிவு பார்க்கணும்னு அப்படி கிடையாதுங்க. விருச்சக லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சனி திசை சனி புத்தி நடக்குமானால் உங்கள் அதாவது இந்த பாவக ரீதியாக உங்களுக்கு எல்லாம் இந்த பலன் அப்படியே நூறு பர்சன்ட் உங்களுக்கு ஒத்து வருங்க. ஓகேங்களா? அப்போ இந்த இது எத்தனை கூடிய தசா புத்தின்னு கேட்டிங்கனாக்கா மூணு கூடியவன் நாலு கூடியவனோட தசா புத்திங்க. ஓகேங்களா? அப்போ இந்த திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா சனி திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்போது ஆண்டு பத்தொம்போது ஆண்டு வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. அப்போ அந்த சனி திசை சனி புத்தி பார்த்தீங்கன்னாக்கா மூணு ஆண்டு வரை மூணு நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி வர பதினொன்றாம் இடமாகிய கன்னி ராசியில் இருந்து தசாபதி நடத்தினா என்னென்ன அங்கே என்னென்ன சாரம் பார்த்துடலாங்க. கன்னி ராசியில் என்ன சாரம் பார்த்துடலாம்.
அப்போ அங்கே என்னென்ன சாரம் இருக்குதுங்க அங்கே? அப்போ அங்கே உத்தரம் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்கும். அஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். சித்திரை ஒன்றாம் மாதம் ரெண்டாம் பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உத்தரம் சாரத்தில் உங்களோட ச சனீஸ்வர பகவான் இருந்து தசாபதி என்ன பலன் கொடுப்பார்? அப்போ இந்த இடத்துல என்ன என்ன சம்மந்தப்படுதுங்க? பதினொன்றாம் பாவம் சம்மந்தப்படுது, பத்து சம்மந்தப்படுது, மூணு நாலு சம்மந்தப்படுது. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் இளைய சகோ சகோதரிகளை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பட்டப்படி படிக்க வைக்கிறது, ஒரு தொழில் அமைச்சு கொடுக்குறது, ஒரு ஃபோன் மூலியமாக தொ தொ அதாவது ஃபோன் மூலியமாகவே தகவல் தொடர்பு மூலியமாகவே நம்ம தொழிலை பேசி முடிக்கிறது, அது மூலியம் வருமானத்தை ஈட்டுறது, அது ஒரு தொழிலாக பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ வண்டி வீடு வாகனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ச சம்மந்தப்பட்ட தொடர்பில் நம்ம லாபத்தை ஈட்டுறது. ஓகேங்களா? அப்போ அது தாயார் அதில் போட்டு தாயார் மூலியமாக நம்ம லாப லாபத்தை ஈட்டுறது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்குங்க. அப்போ நம்ம தொழில் அமைச்சு கொடுத்தாலும் நம்ம நம்ம லாப சாரத்தில் வந்து யார் உட்காந்துருக்கிறா? பத்து கோடி சாரத்தில் நம்ம மூணு நாள் உட்காந்துருக்குது. அப்போ நம்ம நம்ம காலகட்டங்களில் ஏதோ ஒரு முயற்சியில் நம்ம இளைய சகோ சகோதரி மூலியமாக, இல்லை மாமனார் மூலியமாக, நம்ம தாயார் மூலியமாக, அது மூலியமாக நம்ம இல்லை வண்டி வாகனத்து மூலியமாக நம்ம நம்ம தொழில் லாபத்தை பெறக்கூடிய லா அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டி வாகனத்து சின்ன சின்ன செலவுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தாயாருக்கு சம்மந்தப்பட்ட வாக்குவாதங்கள் ச சின்ன சின்ன சலுப்புகள் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அந்த தொ- தொழிலாகப்பட்டது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காரத்துவத்தில் தான் இந்த மாதிரி தொழிலாகப்பட்டு நடக்கும். பேர் புகழ் பட்டப்படி படிக்கிறது, ஒரு த தர்ம கர்மாதிபதி இது கழிக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அமைப்புக்குள்ளேயே தான் உங்களுக்கு சுற்றுமே தவிர வெளியே போகாதுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்து அங்கே என்ன என்ன சாரம் இருக்குதுங்க? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கிற சாரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அஸ்தம் சாரம். ஓகேங்களா? அப்போ அஸ்தத்தில் உங்களோட உங்களோட தசாபதி சனீஸ்வர பகவான் என்ன பயன் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பதினொன்று சம்மந்தப்பட்டு ஒம்பது சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ பதினொன்று சம்மந்தப்பட்டு ஒம்பது சம்மந்தப்பட்டு மூணு நாலு சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ நம்மளோட லாபத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு தந்தையார் மூலியமாக, நம்ம தாயார் மூலியமாக, நம்ம இளைய சகோதர சகோதரர் மூலியமாக நம்ம எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள வச்சு அவங்கள பேஸ் பண்ணி நம்ம முயற்சிகள் பண்ணிகிட்டு இருப்போம். ஓகேங்களா? அப்புறம் அவங்களோட உதவி மூலியமாக நம்ம நம்ம இப்போ பயணிச்சிருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படு ஏற்படுத்தி கொடுக்குங்க. நல்ல ஒரு இடமாற்றம், நல்ல நல்ல ஒரு ஒரு வரவேற்பை கொடுக்குமானா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஸ்த சாதத்தில் சனி மூணு நாலு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு புனர்ப தோஷம் சொல்லக்கூடிய அமைப்பு அமையுங்க. அப்போ அந்த ஒம்பது சம்மந்தப்படுது. அப்போ என்னென்னா நம்ம காலகட்டங்கள் என்னென்னா நம்ம இவங்க மூலியமாக நம்ம செயல்படுவோம். ஆனால் இது எத்தனை எதுக்கு ஒத்து எதுக்கு ஒத்து வராதுங்க, இவங்களோட ஒத்துழைப்பு நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம தந் தந்தை மூலியமாக செய்யலாம்னா செய்யலாம். அப்போ தந்தை மூலியமாக செய்ய செய்ய முடியாதவங்களுக்கு என்ன தெரியுமா ஆகும்? அப்போ தூரத்தை பயணத்தை கொடுத்துரும். அப்போ தூரத்தை பயணத்து மூலியமாக நம்ம வந்து அந்த தொழில் ஈட்டுறது, நான் லாபத்தை ஈட்டுறது, முயற்சிகள் பண்ணுறது, லாபத்தை பெற இந்த மாதிரி இந்த மாதிரி அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருங்க. இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டி வாகனத்தில் பயணித்து, ஓகேங்களா, இது எல்லாம் அது அது மூலியமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டி வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி அதுக்கு உண்டான பொருளாதாரம், உயர் உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான ச செலவினம், ஓகேங்களா, இந்த இந்த மாதிரி அமைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இதுக்குள்ளேயே பார்த்து நம்மளை சுற்றிட்டு இருக்கு, நமக்கு கிடைச்சிட்டு கிடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி நம்ம பண்ணிகிட்டு இருக்க கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
இது எல்லாம் இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் தூரத்து பயணத்து மூலியமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே சித்தியமாகனா ஓரளவுக்கு சா சாத்தியமாகக்கூடிய வாய்ப்புக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. எல்லாத்துக்கும் முன்னே தடை தாமதம் கொடுத்தா உங்களுக்கு ப்ளஸ்ஸை கொடுக்கும். ஓகேங்களா? சரி, இன்னும் எவ்வளோ சொல்லலாங்க, அடுத்தது போவோம். அடுத்தது என்ன அங்கே என்ன சாரம் இருக்குது? சித்திரை சாரம் இருக்குதுங்களா? Right, okay. சித்திரை சாரம் செவ்வாய் பகவான், அதாவது உங்கள் சனீஸ்வர பகவான் தான் என்ன பலன் கொடுப்பார். அப்போ பதினொன்று சம்மந்த பதினொன்று சம்மந்தப்படுதுங்க. அப்போ ஒன்று ஆறு சம்மந்தப்பட்டு மூணு நாள் சம்மந்தப்படுறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு நம்மளோட முயற்சியெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணணுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம இளைய சகோதர சகோதரர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மூணு சின்ன பிரச்சனைக்கு நம்ம வந்து நம்ம செலவினம் பண்ணுவோம், அது கூட பஞ்சாயத்து பண்ணுவோம். நம்ம மா மாமனார் ஸ்தானத்தில் உள்ளவங்க நம்ம பஞ்சாயத்து செலவு செலவினம், நம்ம தாயாருக்கு உண்டான செலவினம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது அத்தனையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வலி வேதனை இந்த மாதிரி பிரச்சனையை கொடுத்து நம்மளுக்கு ஒரு வ- வலி ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ என்ன அர்த்தங்க? நம்ம ஒன்று மருத்துவம் நம்ம நம்ம உடம்பு மருத்துவம் பார்த்துக்குவோம், நம்ம தாயாருக்கு மருத்துவம் பார்ப்போம். இல்லை நம்ம வண்டி வாங்கினா நம்ம லோன் கடை கடன் போட்டு கடன் வாங்கியிருப்போம், அதுக்கு பழுது பார்த்து வைத்தியம் பார்த்து செலவு பண்ணிகிட்டு இருப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லாபஸ்தானத்தில் இருந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆர்வம் சம்மந்தப்படுறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லாபம் பெறக்கூடிய லாபம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் சந்திச்சு தான் நம்ம லாபம் பெறுவோமே தவிர எடுத்தோம் நம்ம லாபம் பெறுவோம் இல்லை லாபம் பெற மாட்டோம். ஓகேங்களா? அப்போ நம்ம பெறக்கூடிய லாபத்துலையும் சரி, நம்ம பெறக்கூடிய அவன் போடக்கூடிய திட்டத்துலையும் சரி, இது இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா இந்த காலை தொட்டு தொட்டு தான் நம்ம பயணிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இன்னும் எவ்வளோ பார்க்கலாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகலாம். இது பயணிச்சு பாரு சிறப்பு.
சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.